அடே, எவனோ மாமான்னு கூப்பிடுறானே, ஆள் மாறாட்டம். இரு இரு பாத்துட்டு வந்தேன்.
மாமா
காளிமுத்து, சிவகாமி,
மாமா.
என் தங்கச்சி பக்கம் வந்திருக்கு. சௌரியமா இருக்கீங்களா? ஏண்டா காளி, என்னடா இது காத்திய புற கண்டாப்புல தங்கச்சி அழைச்சுக்கிட்டு வராதவன் வந்திருக்க, என்ன விளாவரி?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன் மாமா. இது யாரு?
அத்தை உனக்குடா.
யாருக்கு?
போன மாசம் தான் சாஸ்திர சம்பிரதாயப்படி கழுத்துல கவுத்தி கட்டி அழைச்சுக்கிட்டு வந்தேன். கும்பிடுமா அத்தைய? கும்பிடுமா? கும்பிடுமா? போடு.
ஏன் மாமா மூணாவது அத்தையா?
ஆமாண்டா.
ஆமா, நீ கல்யாணம் பண்ணிக்க போறதா வீட்டுக்கு தகவலே அனுப்பலையே. நான் தான் உன்னை ஒண்ணு கேட்கிறேன், இந்த வயசுல உனக்கு கல்யாணம் அவசியமா?
அப்படி கேளுங்க, புத்தி வரட்டும்.
அடியே கமா, ஒண்ணுமில்லடா, பேரு கமலம்னு நீட்டா இருந்தது, சுருக்கி கமான்னு வச்சுக்கிட்டேன்.
என்ன கமா போட்டு பேசுற?
என் கல்யாண தரகுத்தோளுக்கு கிடைச்ச பரிசுடா. கேவலம் ஒரு 50 ரூபா காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு பயக்கிட்ட இந்த பொண்ணு ரதி மாதிரி இருப்பா, ஊர்வசி மாதிரி இருப்பான்னு வர்ணிச்சேன். தாலி கட்டுற நேரம் வந்தது, பையன் மூஞ்ச பார்த்தான், பயந்து போய் என் கையில தாலிய போட்டு ஓடிட்டான். நான் கழுத்துல கட்டி அழைச்சிட்டு வந்து வச்சிருக்கேன், என் கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்கா.
யோ, வந்த விருந்தாளிகளுக்கு முன்னால என்ன கேவலமா பேசுறியே, உனக்கு என்ன திமிரு?
அத்தா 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 வேண்டாம், கை நீட்டாதீங்க. என்ன இருந்தாலும் என் மாமன். ஏதோ நடக்க கூடாது நடந்து போச்சு, விட்டு தள்ளுங்க.
உங்க முகத்துக்காக அவரை சும்மா விடுறேன்.
கிடக்கிற விடு, உன் முகத்துக்காக நான் அவளை விடுறேன். ஆமா, வந்த விஷயத்த சொல்லி என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மாமா, என்னைக்கு இல்லாம அண்ணி சின்ன நன கோச்சுக்கிட்டாங்க. அதனால இதுவும் கோச்சுக்கிட்டு என்னையும் கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வந்துருச்சு.
அடே காளி, அவ்வளவு தூரத்துக்கு வந்தாச்சா? மலையேறி போனாலும் இந்த மாமா இருக்கண்டா, கவலைப்படாத. நாளைக்கே உங்க அண்ணனை முனிசிபல் கோர்ட்ல தாவா போட்டு அவனை கூண்டுல ஏத்தி உன் பாகத்தை தனியா பிரிக்கிறேன்டா.
சும்மா கடை மாமன், உன் தரகு புத்தி ஒன்ன விட்டு எங்க போகும்? ஏதோ அண்ணி கோபத்துல ரெண்டு வார்த்தை பேசிடுச்சு, நானும் கோச்சிட்டு வந்துட்டேன். நாளைக்கே கோபம் தீந்துற போது நானும் வீட்டுக்கு போயிட போறேன். அதை விட்டுட்டு பாகத்தை பிரிக்கிறான். என்ன எங்க அண்ணன் உன்னால பிரிக்க முடியுமா?
பொன்சாமி, பொன்சாமி இல்லைங்களா வீட்டுல?
என்ன சமாச்சாரம்?
இல்ல, இந்த அருவாளை கொடுத்துட்டு போவாங்க.
ஏண்டா வாங்கிட்டு போன அருவாளை திருப்பி கொடுக்கிற லட்சணமாடா இது? நான் என்னமோ ஜமீன்தார் கூப்பிட்டு அனுப்பிட்டாரோன்னு பயந்துட்டேன். விடுறேங்க.
இந்தா, இப்ப நான் வரேன்.
ஏமாமா எதுக்கா இப்ப பயந்து ஓடுன நீ?
அதை ஏண்டா கேட்கிறேன்? இந்த ஊரு பெரிய ஜமீன்தார் கருணாகர பாண்டிய இருக்காரே, அவர் பொல்லாதவரப்பா. அவர் போய் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு வாடான்னு செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்புனாரு. கொண்டு வந்து இந்த மாடத்துல வச்சேன். இந்த அக்கமா இருக்காளே, அதை எடுத்து கடத்தருவுல கொண்டு போய் விளையாண்டுட்டான். பணம் இல்லை. இது ஜமீன்தாருக்கு தெரிஞ்சதுன்னா தோலை உரிச்சு மிளகா போட்டு பொசுக்கி போடுவார்.
சும்மா இரு மாமா, நீ ஒருத்தன் என்னமோ ஜமீன்தார ஒழிச்சு விட்டாங்க, ஜமீன்தார் கட்டி வச்சு தோலை உரிப்பாரு. கதை விடுறியா? அந்த ஜமீன்தார் யாருன்னு சொல்லு, உன் விஷயத்தெல்லாம் நான் போய் சொல்லிட்டு வரேன், பயப்படாத.
என்னப்பா இது, கேட்ல நிக்கிறவங்க கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறான். யார் வேணாலும் வரலாம் போல இருக்கு. இந்தா தம்பி, ஜமீன்தார பாக்கணும்பா. இந்தாப்பா, நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன், ஜமீன்தார பார்க்கணும். ஐயோ இந்தாப்பா ஜமீன்தார், இந்தாப்பா, இந்தா பூஜா, ஜமீன்தார் எங்க? ஏ ஜமீன்தார் எங்கப்பா? ஏ காதுல விழுவுறியா? ஜமீன்தார் இந்தா தம்பி புத்தா, ஜமீன்தார் இல்லையா? யாரா? ஏ சாப்பாடு, ஜமீன்தார பார்க்கணும்ப்பா. ஆனா ஜமீன்தார பார்க்கணும், யார் ஆளுங்க? பெரிய வீடுன்னா இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு. ஒரு பய பேச மாட்டேங்கிறான். எல்லாம் ஊம பயலுக்கு பிறந்த பயலுக்கு போல இருக்கு. எவனா வரட்டுங்க, உதச்சு கேட்டாதான் பதில் சொல்லுவாங்க. என்னடா ஒருத்தன் வெளியூர்ல இருந்து வந்திருக்கிறானே, ஏதாவது சாப்பிட சொல்லுவோன்னு நினைக்கிறானுங்களா? பெரிய வீடுனாவே இப்படித்தான், மரியாதையே கிடையாது. அவனுங்க என்ன பண்ணுவாங்க பாவம் தொழிலாளிங்க. ஜமீன்தார் எந்த நிலைமையில இருக்கிறாரோ, மனுஷனை பாக்குற நிலைமையில இருக்காரோ இல்ல. தம்பி இங்க வாப்பா, இங்க வா. என்ன மரியாதை, ஜமீன்தார் விட்டு ஆளுதான் ஆள்தான். நீ என்ன இங்க கணக்கு பிள்ளையா பொட்டாரா?
என்ன சமாச்சாரம்?
போய் பெரிய ஜமீன்தார்கிட்ட காளிமுத்துன்னு ஒருத்தர் உங்களை பார்க்க வந்திருக்காருன்னு சொல்லு.
எதுக்காக பார்க்கணும்?
அட யாரா அவன்? வேலைக்காரங்கிட்ட எல்லாம் எதுக்கா பார்க்கணும் எதுக்கா பார்க்கணும்னு சொல்லணும் போல இருக்கு. தம்பி ராஜா கண்ணு போய் சொல்லுமா.
சின்ன ஜமீன்தார் ஐயா என்ன கும்பிடுறேனுங்க.
யாரு?
இன்னைக்கு சாயந்தரம் நம்ம தோட்டத்துல ஆட்டுக்கடா சண்டா வச்சிருக்காங்களாம். அதுக்காக நம்ம சின்னையா கலந்துக்கணும்னு கேட்கறதுக்காக ஆட்கள் வந்திருக்காங்க.
வர்றேன்.
சின்ன ஜமீன்தாரியா, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிருங்க, நான் வெளியூருங்க, எனக்கு தெரியாதுங்க, தப்பா நடந்து மன்னிச்சிருங்க. நானு ஜமீன்தார்னா உங்களை மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கலங்க, நான் பார்த்ததில்ல. ஜமீன்தார்னு ஆட்டுக்கடா மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய தலப்பாலாம் கட்டிக்கிட்டு இந்த சினிமாவில் ஒருத்தர் வருவாரா PS. வீரப்பான்னு, அத மாதிரி இருப்பாருன்னு நினைச்சேன். நீங்க எங்களை மாதிரி தான் இருக்கீங்க. கூட நல்லா இருக்கு.
இதோ பெரிய ஜமீன்தார் ஐயா வர்றாங்க.
ஜமீன்தார் அவரு சரியா இருக்காரு, சினிமாவில் வர மாதிரியா. கும்பிடுறேங்க.
டேய் சண்முகம், யார் இவன்?
அவர்கிட்ட கேட்ட அவருக்கு என்னங்க தெரியும், என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். என் பேர் காளிமுத்துங்க, எங்க அண்ணன் பேரு மருதமுத்து, எங்க அண்ணி பேரு மீனாட்சி, என் தங்கச்சி பேரு சிவகாமி. எங்க
நிறுத்து. வந்த விஷயம் என்ன?
அதுங்களா, எங்க மாமா உங்க ஜமீன்ல கல்யாண தரகனா இருக்கானுங்களாமே, அவங்ககிட்ட நீங்க பொண்ணு பாக்குறதுக்காக பணம் கொடுத்தீங்களாமே, உண்மைதானா? அவன் இப்ப மூணாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டானுங்க. பாவம், அது சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு நீங்க கொடுத்த பணத்தை எடுத்து செலவு பண்ணி பிடிச்சுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஏதோ தூண்ல கட்டி வச்சு குதிரை சவுக்கு எடுத்து தோலை உரிக்கிறதுல பெரிய ஆளாம, உண்மைதானுங்களா?
சொல்லு சொல்லு
அப்படி உரிச்சு விடுவீங்கன்னு பயப்படுறான். நான் சொன்னேன், ஜமீன்தார்னா என்ன கொம்பா, அவர் நம்மள பாரு மனுஷன் தானே, காலம் கிடக்கிற கிடப்புல அதெல்லாம் ஒண்ணு நடக்காது அப்படின்னு சொன்ன. நான் சொன்னது சரிதானுங்களே?
சொல்லு.
அவன் மேற்கொண்டு பயப்படுறானுங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து உங்க ரெண்டு பேருக்கு மத்தியஸ்தம் பண்ணி அப்படி விட்டுட்டு போலான்னு நினைச்சேன். பணம் என்னமோ செலவாகி போச்சுங்க, அவனுக்கு கொடுக்கறதுக்கு சக்தி இல்ல, உங்க பணம் க்ளோஸ் அப்படித்தான். என்ன சொல்றீங்க
ஏய், மாமா கிட்ட சொல்லு, நான் சொன்ன காரியத்தை 10 நாள்ல செஞ்சு முடிக்கல தோலை உரிச்சிருவேன்.
ஜமீன்தாரியா? உங்க ஜமீன்ல எனக்கு ஒரு வேலை கொடுக்குறீங்களா?
சார் யார் முரட்டு பையன். சண்முகம், உனக்கு ஒரு வேலை கொடு. பலே காளி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
சந்தோஷம்.
என் அண்ணன் பிறந்து இது வரைக்கும் அவர் முன்னால யாருமே தலை நிமிர்ந்து பேசினது கிடையாது.
நான் பேசிட்டேன் இன்னைக்கு.
பிரமாதமா பேசிட்டேன்.
வீரன் நானு, வீரன் நானு.
உன் மாமனை தைரியமா இருக்க சொல்லு, பணம் நான் தர்றேன்.
சரி, சந்தோஷம். நீங்க ரொம்ப சாது, பசுமாடு மாதிரி. உங்க அண்ணன் நம்மள மாதிரி போல இருக்குது இல்ல? ஆமா, எனக்கு செம்மில்ல என்ன வேலை?
அண்ணனுக்கு பாடி கார்டு,
பாடி காட்டவா?
மெய் காப்பாளன்.
அடியாளா? அது நமக்கு பழக்கப்பட்ட விஷயம் தான், விடுங்க. நான் அப்புறம் வர்றேன். வர்றேன். நல்ல பிள்ளை.
ஆண்டவன் பிரசாதம் வாங்கிக்க.
இத நான் ஆண்டவங்கிட்டே வாங்கிக்கிறேன், நீங்க ஒன்னும் சிரமப்பட வேண்டாம்.
பொண்ணு பொண்ணு கொஞ்சம் நில்லு. ஆமா, நீ இவ்வளவு ஆத்திரப்படும்படியா நான் என்ன குத்தம் செஞ்சேன்?
நான் தினம் கோயிலுக்கு வர நேரத்திலேயே நீங்களும் வரீங்க பாருங்க, அது முதல் குத்தம்.
ஆமா,
அப்புறம் உங்க திருட்டு பார்வை இருக்கு பாருங்க, அது ரெண்டாவது குத்தம். உங்களை மாதிரி வெளி வேஷங்களை கண்டாலே எனக்கு ரொம்ப கசப்பா இருக்கு.
கசப்பா? இந்த பொண்ணு வாய் கசக்கிறது வியாதிக்கு அடையாளம்.
போத நிறுத்துங்க. உங்க பட்டு சட்டியும் பவுன் நகை விளம்பரப்படுத்த கோயிலு தான் ஆப்பிச்சா?
ஓ, நீ இதை சொல்றியா?
பின்ன என்ன, இந்த காலத்துல பொம்பளைங்களை விட ஆம்பளைங்களுக்கு தான் நகை பைத்தியம் பிடிச்சிருக்கு. நடந்து வரதை பார்த்தா நகைக்கடையே நடந்து வர்ற மாதிரி இருக்கு.
இந்த பாரு, பொறாமப்படுறது பொம்பளைங்க கூடவே பிறந்தது. கடவுள் ஏதோ கொடுத்திருக்கான், அதை போட்டுக்கிறதுல என்ன தப்பு?
கடவுள் நகையை மட்டும் தான் கொடுத்திருக்காரா? ஏன் ஆடு மாடு கோழி குஞ்சு இதெல்லாம் கூட கொடுத்திருப்பானே, அதுங்களை ஓட்டிக்கிட்டு கோயிலுக்கு வரதானே?
பரவாயில்லையே, பேச்சு புத்திசாலித்தனமா தான் இருக்கு.
அதுக்கு வருத்தப்பட்டு என்ன பண்றது?
ஆமா
ஆமா, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா?
ஓ கேளேன்.
நீங்க சாமி கும்பிட வரீங்களா இல்ல உங்க அழக விளம்பரப்படுத்த கோயிலுக்கு வரீங்களா? இங்க பாருங்க, உங்க மூஞ்சில இருக்கிற பவுடரை வழிச்செடுத்தாலே 8 வீட்டுக்கு ரொட்டி சொல்லாமலா இருக்க.
ஏதேது என் அழகு உன் மனசை அதிகமா கலக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு சமாச்சாரம், உன் வாயினால என்ன அழகுன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஐயோ, உங்க அழக பத்தி நீங்களே மெச்சுக்கிறத பார்த்தா நான் ரொம்ப பரிதாபப்படுறேன். இனிமேலாவது கோயிலுக்கு வரும்போது கோண புத்தியோட வராதீங்க, என்ன புரிஞ்சுதா?
ஆமா ஆமா, புரிஞ்சுது புரிஞ்சுது. நீ என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்தாலும் எனக்கு உன் மேல வருத்தமே ஏற்படல.
ஓஹோ, அப்படிங்களா? எதுக்காகவோ?
நீ கோபமா பேசுற போது உன் சின்ன மூக்கு என்ன பாடுபடு தெரியுமா?
நீங்க இப்படியே பேசிட்டு போனா உங்க கண்ணை என்ன பாடுபடும் தெரியுமா? ஜாக்கிரதை.
ஊருக்கு புதுசு போல் இருக்கு. அப்ப நான் வரட்டுமா?
உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. போங்க என் வழியை பார்த்துட்டு.
என்ன போக விட்டா தானே?
ஏன் நான் என்ன உங்க கையை பிடிச்சிட்டா இருக்கேன்?
கைய பிடிச்சா தான் தேவலையே, காலையில புடிச்சுக்கிட்டு இருக்க.
என்ன
5, 206, 207, 208, 209, 210, 211, 210, 200.
பொன்னுசாமி, பொன்னுசாமி,
சின்ன ஜமீன்தார், வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க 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 உட்காருங்க. யாரா பார்க்கணும்?
பொன்னுசாமி இங்கப்பா.
இதோ கூப்பிடுறேன் மாமா.
ஏண்டா கூப்பிடுற?
சின்ன ஜமீன்தார் வந்திருக்கிறார்.
பொன்னுசாமி, தைரியமா வாயா, வாயா, உட்காரு.
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
சும்மா உட்காரையா, உட்காரு. நான் ஒன்றும் பணம் கேட்கறதுக்காக வரல, பணத்தை கொடுத்துட்டு போறதுக்கு தான் வந்திருக்கேன்.
அப்படிங்களா? சிவகாமி, ஐயாவுக்கு கொஞ்சம் ஒரு டம்ளர்ல காப்பி கொண்டு வா.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்தாங்க பணம். சீக்கிரம் அண்ணா சொன்னதை செஞ்சு முடிச்சிருங்க.
கவலைப்படாதீங்க, எல்லாம் மங்களகரமா நடத்துறேன்.
மாமா, இதையும் அத்தை கண்ணுல காமிச்சு தொலைக்காத.
காட்டு வேணா, இன்னும் நான் காட்ட மாட்டேன்.
ஏமா பயப்படுற? நம்ம சின்ன ஜமீன்தாரு, ஜமீன்தாரா இருந்தாலும் ரொம்ப தங்கமான தம்பி. காப்பி எடுத்து குடுமா.
பயப்படாதம்மா, குடும்பம்.
ஏழு விட்டு காப்பி.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கருப்பட்டியில போட்டது உடம்புக்கு நல்லது, மடக்கு மடக்குன்னு குடிங்க.
பிடி. சுகமே சுக இங்கதான் இருக்கியா? அந்த சட்டையோட வெளியே போயிட்டு வரேன்.
என்னென்ன இது? ஏது இந்த நகையெல்லாம்?
பாத்தியா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு. செட்டியாரிட்ட நகையை வாங்கி வீட்டுல கொடுக்காம வந்துட்டேன். கொண்டா கொடுத்துட்டு வந்துடுறேன்.
அண்ணனி அண்ணியும் பார்க்கணும்னு சொல்ல, அவங்கள பார்க்காம தான் உன்னால இருக்க முடியாத.
ஆமா, இங்க ஆசை கிடந்து துடிக்குது அண்ணன் அண்ணின்னு. நாம தான் அண்ணன் அண்ணின்னு அடிச்சுக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது நம்ம மேல கொஞ்சமா பிரியம் இருந்தா நாம என்ன எங்க போனோம் என்ன ஆனா பழச்சமா சத்தமா பாத்துக்க வேண்டாம். எல்லாம் வேஷம். இது இந்த பருவத்தை விட்டு நகை, இதை கொடுக்காம இருந்தோம்னா வீட்டை விட்டு போகும்போது இதையும் திருடிட்டு போயிட்டோம்னு சொல்லுவாங்க. கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துரு.
அங்கேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட போறேன் பாரு, போயிட்டு திருப்பி வந்துடுறேன். அண்ணி அண்ணி அண்ணி,
காளி வந்துட்டியடா, வாடா வாடா. மீனாட்சி, இத பாரு, இத பாரு,
குழந்தை வந்துட்டான்.
காளி, காளி, என்னங்க தம்பி எப்படியும் திரும்பி வந்துடுவான்னு எனக்கு நிச்சயமா தெரியும்.
ஏண்டா உங்க அண்ணி ஏதோ கோபத்துல ரெண்டு வார்த்தை சொன்னா நீ வீட்டை விட்டே வெளியே போறதா? உனக்கு ஏதாவது மூளை இருக்குதாடா?
அவனாவது ஆம்பளை, ஒரு வயசு வந்த பொண்ண முன்பின் யோசிக்காம வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போயிட்டானே. நாம் என்ன இந்த ஊர்ல மானத்தோட வாழறதா இல்ல குளம் கொட்டியில விழுந்து சாவறதான்னு கேளுங்க.
சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசலாம். நீ போய் சாப்பாடு எடுத்து வை, போ போ. உங்க அண்ணி சொல்றது சரியா தானடா இருக்குது. ஒரு வயசு வந்த பெண்ணை வீட்டை விட்டு எப்படா கொண்டு போலாம்? அவளை காப்பாத்தி நல்ல இடத்தை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு என்னடா யோகிதை இருக்குது? சரி சரி, சிவகாமி எங்க?
எல்லாம் வயசு வந்த பொண்ணு எப்படி நல்ல இடத்துல நல்லா இருக்கணுமோ எல்லாம் அப்படித்தான் இருக்கிறான்.
அப்படின்னா?
அப்படின்னா அப்படித்தான். இப்பதான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் என் தங்கச்சிக்கு. முகூர்த்தம் நிச்சயம் பண்ணோட கல்யாண பத்திரிகை கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன். நீங்களும் அண்ணியும் கொஞ்சம் தயவு செஞ்சு சிரமத்தை பார்க்காம என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க.
ஓஹோ, நீ அவ்வளவு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? சரி சரி, வா சாப்பிடலாமா?
நான் ஒன்றும் சாப்பாட்டுக்கு இல்லாம இங்க வரல. நகையை மறந்து எடுத்துட்டு போயிட்டேன், திருப்பி கொடுக்கறதுக்காக வந்தேன்.
என்னது, நகையை திருப்பி கொடுக்க வந்தியா?
பின்ன என்ன உங்க வீட்டுல சாப்பிடறதுக்கு நான் என்ன உங்க சொந்தமா? உங்க சொந்தமான்னு கேட்கிறேன். முகத்தை பார்க்கவே வெறுப்பா இருக்கு சீன்னு சொல்லி உள்ளர்த்தம் வச்சு பேசுனா என்ன அர்த்தம்? நான் என்ன மழைய நான் முன்ன மாதிரி என்ன ஒண்ணு இப்ப ஏமாத்த முடியாது. நான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டை விட்டு போக சொன்னீங்க, போயாச்சு. நிம்மதியா இருக்கீங்க, இருங்க. நமக்குள்ள என்ன உறவு இருக்கு சாப்பிடறதுக்கு?
என்ன உறவு இல்லையா? அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் உறவு இல்லையாடா?
அண்ணன் தம்பி உறவு அதெல்லாம் இருந்தா ஏன் இப்படி நடக்குது? அண்ணன் தம்பி உறவெல்லாம் என்னுடைய குருநாதனுடைய குருநாதன் ராமியான காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. அப்புறம் அடுத்த யுகமே மகாபாரதமா மாறி போச்சு. அண்ணன் தம்பி உறவெல்லாம் இப்ப சினிமாவில தான்.
என்ன சொல்ல?
இது என்ன அநியாயம்? அவன் இல்லாதப்பெல்லாம் அவனை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தீங்க. இப்ப வீட்டுக்கு வந்தவனே இப்படி போட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா?
அவன் என்னென்ன பேசுறான் மீனாட்சி, என்னென்ன பேசுறான்.
பேசிட்டு விடுங்க, எல்லாம் நம்ம தலைவிதி.
அடிச்சு பட்டை கிளப்பிட்டு வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப வந்து விளக்குற மாதிரி ஆக்ட் பண்றீங்க. நீ அடிக்கிற, நீ அடி அடி அடிச்சு கொல்றதுக்காக தானே சோத்தை போட்டு என்ன எருமை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்.
காளி,
நீ என்ன பண்ணுவ? நீ உங்க ஆயுதம் தான் பூசணிக்கா உன்னை கெடுத்தானே வெளியே வாடி, உன்னை கோரவே எடுத்தவன் ஈரகொலை கடிச்சு எடுத்து போற. யார் மாமியாருக்கு நீ அடிச்சு வாசுக்கு வரட்டும். வெற்ற ஒரு
காளி, காளி, எவ்வளவு குரோதமா பேச நீ எப்படிடா கத்துக்கிட்ட?
நானா பேசுறேன், பேச கத்து கொடுக்குறீங்களா எல்லாரும் சேர்ந்து.
மீனாட்சி, அந்த அதிக பிரசங்க போய்கிட்ட என்ன பேச்சு?
நீங்க சும்மா இருங்க.
அவன்கிட்ட சொல்லு, மரியாதையா என் தங்கச்சியை கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தல நான் சும்மா விட மாட்டேன்.
நிறுத்துறேன் நிறுத்துறேன். எப்படி நிறுத்துவேன் தெரியுமா? ஒரு நல்ல இடமா பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு மாப்பிளை கொண்டுட்டு வந்து நிறுத்துறேன்.
ஓஹோ, அவ்வளவு பொறுப்பு வந்துடுச்சா? நீ செய்துடுவியடா?
சவால் விட்டுக்கோமா? சவால். நான் நினைச்ச காரியத்தை முடிக்காம இந்த வீட்டு வாசப்படிக்குள்ள காலடி எடுத்து வைக்க மாட்டேன்.
அப்படியே செய்ப்போம்.
செய்யறதா இல்லையா?
காளி, காளி, இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிக்க உன்னால எப்படிடா முடியும்?
செய்யறதா இல்லையா?
உன் முரட்டுத்தனமும் முன்கோபமும் உன்னை பொழைக்க விடாதேடா.
அண்ணி, உன் மஞ்சள் குங்குமத்து மேல சத்தியமா சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து நான் என் முரட்டுத்தனத்தை விட்டுட்டேன். என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் யாரு மேலையும் கை வைக்கிறது இல்லை. வர்றேன். இல்லை அண்ணி, வெந்நீர் வச்சு அண்ணன் கைக்கு ஒத்தரம் கொடுவா.
ஏன் சும்மா அழுகுறீங்க? என்னமோ தனியும் தொலைஞ்சதுன்னு எண்ணெய் தேய்ச்சி தலையை முழுகிட்டு வடவாசோட சாப்பிடுவீங்களா? ஏன் இதுக்கு போய்
என்ன சொன்ன? நீ ஒரு பொம்பளையா? நீ ஒரு பொம்பளையான்னு கேட்கிறேன். ராட்சசி, என்னைக்கு நீ இந்த வீட்டுல கால எடுத்து வச்சியோ அன்னைக்கே கலகம் ஆரம்ப ஆயிடுச்சு. உன்னாலதானே என் உயிருக்கு உயிரான தம்பி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். இனி ஒரு நிமிஷம் நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, போ வெளியே.
இந்த அம்மா பருவத்தை பார்த்தா இந்த வார்த்தை சொல்லு.
மரியாதையா போறியா இல்லையா?
என்ன பண்ணுவ?
அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, போ.
அடியே மீனாட்சி, உன் புருஷன் அதிகமா சத்தம் போட வேண்டாம்னு சொல்லி வை. சோத்துக்கு இல்லாம இங்க வந்து தங்கல. அடியே சீதா, சீதா, சீதா.
சிவகாமி, இந்த பொம்மையை நீயா செய்த?
மீன் குஞ்சுக்கு நீங்க தெரியுமான்னு கேக்குற மாதிரி இருக்கு உங்க கேள்வி.
கலையும் கற்பனையும் உன் கூட பிறந்த சிவகாமி.
என்ன முகஸ்துதி பண்றதே உங்க பொழுதுபோக்கா போச்சு இல்ல?
சிவகாமி, இந்த பொம்மை உனக்கு வேண்டாம் சிவகாமி.
ஏன்?
நானே உன் கைபொம்மை ஆன பிறகு இந்த மண் பொம்மை எதுக்கு?
இப்ப என் மனசு என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன சொல்லுது?
இவரு பெரிய ஜமீன்தாராச்சே, என்ன வர்ணிச்சது போல இன்னும் எத்தனை பெண்களை வர்ணிச்சிருப்பாரோன்னு சொல்லுது.
பரவாயில்லையே, உன் மனசும் ஓரளவுக்கு உண்மையத்தான் சொல்லுது.
என்ன விளையாடுறீங்களா?
ஒரு ரகசியம், அதை உன்கிட்ட வெளிப்படையாவே சொல்லாமன்னு தீர்மானிச்சிட்டேன். நான் இது வரைக்கும் 3 பெண்கள் கிட்ட பழகி இருக்கேன். உன்னை சேர்த்துதான். அந்த 3 பேரும் என் மேல உயிரையே வச்சிருந்தவங்க.
இரும்பை இதயமாக்கிய கிட்டவங்க இந்த ஆண்கள்.
அந்த இரும்பையும் இரு சொட்டு கண்ணீரால இலக வச்சுடுவாங்க இந்த பெண்கள்.
போதும், பேச்ச ஒண்ணு மாத்த வேண்டாம். சொல்லுங்க, யார் அந்த அபாக்கியவதிங்க?
அந்த முத பொண்ணு என்னை தன் நெஞ்சோட அணைச்சு ஆனந்தப்படுவா. ரெண்டாவது பொண்ணு ஆசையோட என் வாயில பலகாரம் ஊட்டுவா. மூணாவது பொண்ணு
இந்த இக்கட்டுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த ரெண்டு ராட்சசிகளை யாருன்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
<laughs> நெஞ்சோட அணைச்சவ என் தாய், பலகாரம் ஊட்டினவ என் தமக்கை. 2 பேருமே ஒன்னை எனக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
என்ன மன்னிச்சிருங்க, உங்களை நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன்.
பெண்கள் சரியா நினைச்சாதான் ஆச்சரியம். <laughs> சிவகாமி, நான் ஒரு அவசர வேலையா வெளியூருக்கு போறேன். போயிட்டு வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி பேசி முடிவு செஞ்சுக்கலாம்.
துஷ்யந்தனா மாறிட மாட்டீங்களே?
எந்த சாமியார்கிட்டையும் சாபம் வாங்காம பத்திரமா வீட்டுக்குள்ளவே இரு.
நான் வரட்டுமா?
யோ, இதெல்லாம் எதுக்குயா? எங்கேயாவது தேசாந்திரம் கிளம்பிட்டியா?
தேசாந்திரம் போனா நான் மட்டும் தனியாவா போவேன்? என் கண்ணையும் கூட கூட்டிக்கிட்டுல போவேன்.
யோ, கையை அடிக்க.
சின்ன ஜமீன்தார் ஐயாவுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு மதுரை, கோயம்புத்தூர், ஈரோட்டுக்கு போறேன்.
இதோ பாரியா, சின்ன ஜமீன்தாரு ரொம்ப படிச்சவரு, நாகரிகமானவர். பெரிய இடத்துல பொண்ணை பார்த்து நாணயமா நடந்துக்க. எல்லாரும் என்ன மாதிரி பொறுமையா இருக்க மாட்டாங்க.
அடியே கமா, என் 30 வருஷ சர்வீஸ்ல உன் கேஸ் ஒன்று தாண்டி ஃபெயிலியர் ஆயிருக்கு. பொறுத்திருந்து பாரு, ஒரு ரம்பைய கொண்டு வந்து நிறுத்துறேன்.
சிவகாமி, ஏன் அழற?
ஒண்ணு இல்ல அத்தை.
இல்ல, நீ எதையும் மறைக்கிற. சொல்லுமா, எங்கிட்ட கூடவா சொல்லக்கூடாது?
எதை சொல்றது, எல்லாம் என் தலைவிதி.